திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே தடுத்தாட்கொண்ட புராணம். இறைவனே சுந்தரரை தடுத்து ஆட்கொள்வதற்காக வேதியர் வடிவிலே இறங்கி வந்து அவர் தனக்கு அடிமை என்று வழக்கு சொல்கிறார். அந்த வழக்கிலே வெற்றியும் பெறுகிறார். பின்னர் அவரை கோவிலுக்குள் அழைத்துச் செல்கிறார். அழைத்துச் சென்றவர் அங்கே கருவறையில் காணாமல் போனதை கண்டு இறைவனே வந்தவர் என்பதை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உணர்ந்து கொள்கிறார். அப்போது ரிஷப வாகனத்திலே மாதொரு பாகனாக சிவபெருமான் அவருக்கு காட்சி தருகிறார். அந்த காட்சியினால் மெய்மறந்து நிற்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இங்கே நின்றோம். அப்போது நான் தான் உன்னை தடுத்தாட்கொள்ள வந்தேன் என்று இறைவன் அவருக்கு பழைய நினைவுகளை கொண்டு வருகிறார். தொடர்ந்து பார்ப்போம். என்று எழும் ஓசை கேளா ஈன்ற ஆண் கனைப்பு கேட்ட கன்று போல் கதறி நம்பி கர சரண் ஆதி அங்கம் துன்றிய புலகமாக தொழுத கை தலைமேலாக மன்றுளீர் செயலோ வந்து வலிய ஆட்கொண்டது என்றார். நானே உன்னை தடுத்தாட்கொள்ள வந்தேன் என்று இறைவன் அசரீரியாக சொல்கிறார். அந்த அசரீரியை கேட்ட மாத்திரத்தில் சுந்தரருக்கு என்ன ஆச்சாம்? தன்னை ஈன்றெடுத்த தாய் பசுவின் குரலை கேட்டது போல கன்று அப்ப எப்ப துள்ளி குதிச்சு தாயை தேடி ஓடுமோ அப்படி அந்த கன்றின் நிலையிலே இருந்தாராம். அதைத்தான் உவமையாக காட்டுகிறார் சேக்கிழார் சுவாமிகள். பசுவின் சத்தம், அந்த ஓங்கார ஒலி, இறைவனுடைய அந்த குரல் கேட்ட மாத்திரத்துல எப்படி தாய்ப்பசு குழந்தை இருவருக்குமான தொடர்பு வெளிப்படுகிறதோ அப்படி சுந்தரர் ஆலால சுந்தரமாக இறைவனோடு அங்கே தொண்டு செய்து கொண்டிருந்த காலம், அவருடைய முந்தைய வாழ்க்கையின் நினைவுகள் எல்லாம் அவருக்கு வந்து விட்டதாக சொல்கிறார் அப்படின்னு இங்க ஒரு குறிப்பு இதுல இருக்கு. அது கருவறையிலிருந்து அந்த அசரீரி கேட்ட உடனே அவருக்கு உடம்பெல்லாம் மயிர்கூச்செறிதான், புலகாங்கிதம் அடைந்தாராம். தலைமேலே குவித்த கைகளோடு தொழுதவராய் சொல்கிறார், மன்றுளீர் செயலோ வந்து வலிய ஆட்கொண்டது. அது பொற்சபையிலே ஆடிக்கொண்டிருக்கிறாரே ஆனந்த தாண்டவம், அந்த கூத்த பெருமான் எம்பெருமான் சிவபெருமான் என்னை வந்து தடுத்து வலிய ஆட்கொண்டாரே, அது அவரது திரு அருள் செயலா என்று வியந்து பேசுகிறார் நம்பியாரூரர். எண்ணிய ஓசை ஐந்தும் விசும்புடை நிறைய எங்கும் விண்ணவர் பொழி பூமாரி மேதினி நிறைந்து விம்ம மன்னவர் மகிழ்ச்சி பொங்க மறைகளும் முழங்கி ஆர்ப்ப அண்ணலை ஓலை காட்டி ஆண்டவர் அருளிச் செய்வார். மேலும் சொல்லிக்கிட்டே போறார் பாருங்க. அப்படி நம்பியாரூரர் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலே இருக்கிறார் இல்லையா, அவருக்கு காட்சி அளித்ததும் ஆகாயத்தில இருக்கிறதாக சொல்றோமே ஐந்து முரசுகள் அவையெல்லாம் ஒலித்தன. நில உலகெங்கும் விண்ணுலகத்து தேவர்கள் மழை போல் பொழிந்த கற்பக மலர்கள் நிறைந்து நறுமணம் பரப்பின.
நில உலகத்திலே, அதாவது இந்த பூமியிலே மக்கள் மகிழ்ச்சியால் திளைக்க, வேதங்களும் கூட யாரும் இசைக்காமலேயே நாதத்தை எழுப்பி ஒலிக்க பெருமை பொருந்திய எம்பெருமான் சிவபெருமான் நம்பியாரூரரை ஓலையை காட்டி ஆட்கொள்ளும் கருத்தோடு வந்தவர் என்று அப்படியே சொல்றார் பாருங்க. மற்ற நீ வன்மை பேசி வன்தொண்டன் என்னும் நாமம் பெற்றனை நமக்கும் அன்பின் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும். ஆதலால் மண்மேல் நம்மை சொற்தமிழ் பாடு என்றார் தூமறை பாடும் வாயார். பாருங்க, பரிசுத்தமான நான்கு மறைகளையும் உலகத்திற்கு யார் கொடுத்தாங்க, யார் எடுத்துரைத்தார்கள், யாருடைய துவனி அது அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமானுடைய துவனிதானே வேதமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சிவபெருமான் நம்பியாரூரரை பார்த்து சொல்றாரா, நீர் என் முன்பு நின்று என்னையே பித்தா என்பது போன்ற வலிய சொற்களை பேசி வாதம் செய்தாய், அதனால் நீ வன்தொண்டன் என்ற பெயரும் பெற்றாய். அடியார்களெல்லாம் அன்பின் பெருக்கால் ஆராதனை முதலியவற்றால் பல வகையான வழிபாடுகளை செய்வதைக் காட்டிலும் நல்ல தமிழ் சொற்களால் அமைந்த தோத்திரங்களை சொல்லி பாடி வழிபட்டால் நாம் மிகவும் மகிழ்வோம். அதுவே நாம் வேண்டுவதும். எனவே நீ இப்போது முதல் என்மேல் நல்ல தமிழ் சொற்களை பயன்படுத்தி சிறந்த தோத்திரங்களை பாடுவாயாக அப்படின்னு சொல்றாரு. இறைவனே சொல்லிட்டாரு, பாடு சொற்தமிழ் பாடுன்னாரு. இங்கதான் இங்க எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டியது, இறைவன் எதை விரும்புகிறான் அப்படின்னா பூஜை பண்ணி பண்ணி அவருக்கு அர்ச்சனையும் அபிஷேகமும் ஆராதனையும் செய்வதை அல்ல, நல்ல தமிழால ஒரு நாலு வார்த்தை பாடி சொன்னாலே போதுமா, இறைவன் அப்படி இறங்கி வந்துருவாராம், உருகிடுவாராம் தமிழ் பாட்டுக்கு. அதனாலதான் சொற்தமிழ் பாடு என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கேட்கிறார். அப்ப பாருங்க, தேடிய அயனும் மாலும் தெளிவுறா ஐந்தெழுத்தும் பாடிய பொருளாய் உள்ளான் பாடுவாய் நம்மை என்ன நாடிய மனத்தராகி நம்பி ஆரூரர் மன்றுள் ஆடிய செய்ய தாழை அஞ்சலி கூப்பி நின்று வேதியனாகி என்னை வழக்கினால் வெல்ல வந்த ஊதியம் அறியாதேனுக்கு உணர்வு தந்து உய்யக் கொண்ட கோதிலா அமுதே, இன்று உன் குணப் பெருங்கடலை நாயேன் யாதினை அறிந்து என் சொல்லிப் பாடுகேன் என மொழிந்தார். என்ன தமிழால பாடுன்னு சொல்ல இவரு கைகூப்பி அஞ்சலி செலுத்துகிறார் நம்பி ஆரூரர். நான் என்னன்னு பாடுவேன், உன்னை எப்படி நான் பாடுறது? உன்னுடைய அடியையும் முடியையும் கண்டுவிட வேண்டும் என்று பிரம்மதேவன் அன்னப்பறவை உருக்கொண்டும் இவர் எப்படி பன்றி வடிவம் திருமால் எடுத்துக்கொண்டும் திருவடியை தேடி நிலத்தை தோண்டி கீழே செல்லவும் அவர் மேலே பறக்கவுமாக இருந்ததே, அப்படி மனம் கலங்கி மயங்கி நின்ற வேளையில் எம்பெருமான் நமசிவாய என்ற மந்திரத்தை பொருளுணர்ந்து சொல்லும் செயலில் காட்சி தருகின்றவனாகிய எம்பெருமான் சிவபெருமான். மாலும் அயனும் பார்க்க முடியாது, ஆனா நமசிவாய மந்திரத்தை சொன்னவருக்கு காட்சி தந்துருவாராம் சிவபெருமான். இப்போது என்னை அழைத்து என்னை சொற்றமிழால் பாடுவாயாக என்று கட்டளையிட்டிருக்கிறானே, எப்படி பாடுவேன் என்று திகைத்து நிற்கிறாராம் நம்பி ஆரூரர். திருவடிகளை மனத்துள் கொண்டு கரம் குவித்து அஞ்சலி செய்து நிற்கிற போது என்ன ஆகுது பாருங்க. நாயினும் கடையனான நம்பியாரூரர் எம்பெருமானை நோக்கி சொல்கிறாராம். நம்பியாரூரரே நாயினும் கடையன்னு தன்னை சொல்லிக்கிட்டாருன்னா நாமெல்லாம் எங்க இருக்கிறோம்னு யோசிச்சுக்கணும். நாமும் கடை தேறுவதற்காகத்தான் இப்பேற்பட்ட பெரியவர்களெல்லாம் இந்த மண்ணிலே பிறந்து நமக்காக எல்லாத்தையும் கொடுத்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நம்பி ஆரூரர் என்ன சொல்றாரு எம்பெருமானை நோக்கி, ஒரு குறைவும் இல்லாத தெளிந்த தேவாமிர்தம் போன்ற இனியவனே நீர். வேதம் கற்ற ஒரு மறையவன் முதியவன் வடிவில் வந்து சிறியேனாகிய என்னை வழக்கில் வென்றுவிட வேண்டும் என்று எழுந்தருளியிருந்தாய். இங்க வந்து நீ எழுந்தருளினாய். இந்த பாவியாகிய நான் அதன் பொருளையும் பயனையும் அறியாதவனாய் ஜடம் போல நின்னுட்டு இருந்தேனே, எனக்கு என் அறியாமையை போக்கி முன்பு ஏற்பட்ட பண்டைய மெய் உணர்வை தந்து என்னை தடுத்து ஆட்கொண்டு அருளினாயே, அதனை இப்பொழுதுதான் நானே உணர்கிறேன் ஐயா. உன்னுடைய கடல் போன்ற அளவற்ற பெரிய கருணை இருக்கிறதே, எந்த பொருளை அடியேனான நான் அறிந்திருக்கிறேன்? நான் ஒன்றும் அறிவில்லாத கடையேனாகிவிட்டேனே, நாயினும் கடையேன்ட்டாரு. மாணிக்கவாசக சுவாமிகளும் இதையே தான் சொல்லிக்கிறாரு. அவர்களெல்லாம் இறைவனுக்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள் பாருங்கள். இறைவனே இவர்களை விட்டு விலக முடியாமல் இவர்களுக்காக ஓடி வந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர்களே தங்களை நாயினும் கடையேன் என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்ப சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கேட்கிறாரு, அப்படிப்பட்ட நான் உன்னை எப்படி ஏத்தி போற்றுவேன், என்ன சொல்லி பாடுவேன் அப்படிங்கிறாரு. ஓ, இதுல பாருங்க, அடுத்து அவர் என்ன சொல்லி பாட சொல்கிறார் என்பதிலேதான் இருவருக்குமான பெருமையும் இருக்கிறது. அன்பனை அருளின் நோக்கி அங்கணர் அருளி செய்வார், முன்பு என்னை பித்தன் என்றே மொழிந்தனை, ஆதலாலே என் பெயர் பித்தன் என்றே பாடுவாய் என்றார். நின்றவன் பெருந்தொண்டர் ஆண்ட வள்ளலை பாடலுற்றார். அவர் என்ன சொல்றாரு, ரொம்ப அன்போட நம்பி ஆரூரரிடம் தன் அருள் பார்வையை செலுத்தினாராம் இறைவன். கனிந்து நோக்கி அழகிய கருணை பொழியும் கண்களையுடைய எம்பெருமான் சிவபெருமான் என்ன சொல்கிறார் பாருங்கள். நீதான் என்னை முன்பே பித்தன் பைத்தியக்காரன்னு சொல்லிட்டியே, அதனால இப்போதும் என் பெயரை பித்தன் என்றே முதல் சொல்லாக கொண்டு சொற்தமிழால் பாடுவாயாக அப்படிங்கிறாரு. ஒண்ணுமே புரியாம திகைச்சு நின்ன வன்தொண்டரான சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இப்ப புரிஞ்சிட்டது. அப்போ வாரி வாரி அருள் கொடையை வழங்குகின்ற தம்மை தடுத்து ஆட்கொண்டவராகிய எம்பெருமானாகிய சிவபெருமானை வள்ளலை பற்றி பாடத் தொடங்கினார். அவர்தான் வள்ளல், உண்மையிலேயே சிவபெருமான் தான் வள்ளல். ஏன்னா அவர்தான் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நாம கேட்கறதையெல்லாம் கொடுக்கிறார். நமக்கு வேண்டியதா வேண்டாததா எதுவுமே நமக்கு தெரியறதே இல்லை, எல்லாமே வேணும்ன்ற எண்ணம் நமக்கு. அது எல்லாத்தையும் நாம அவர்கிட்ட போய் நிக்கிறோம். அப்போதும் அவர் கொஞ்சமும் சலிச்சுக்கவே இல்லை. எத்தனை தரம் போய் எதையெல்லாம் கேட்டாலும் ஒவ்வொரு தரமும் அவர் அருளி செய்து கொண்டுதானே இருக்கிறார் நமக்கு. அதனாலதானே இந்த பூவுலகத்தில் நம்முடைய வாழ்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால அவர்தான் வள்ளல். அந்த வள்ளலை பாடத் தொடங்கினார் அப்படிங்கிறாரு. பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தார் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே என்று பித்தனே பிறையை கண்ணியாக சூடியவனே பெருமையுடையவனே, பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணை நல்லூரின் கண்ணதாகிய அருள் துறை என்னும் திருக்கோயிலிலே எழுந்தருளியிருக்கும் தலைவனே, எனது நெஞ்சத்தில் உன்னை அகலாது வைத்து அருளினாய். அதனால் எவ்வாற்றானும் உன்னை மறவாமலே நினைந்து முன்பே உனக்கு அடியவனாகி இப்பொழுது உனக்கு அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ அப்படின்னு ஆரம்பிச்சு பாடுகிறார். அந்த நாயேன் என்ற சொல்லை இங்க சேக்கிழார் சுவாமிகள் பயன்படுத்தினார் பாருங்க. அது சேக்கிழார் சுவாமிகள் தானாக சுந்தரமூர்த்தியை அப்படி சொல்லல, சுந்தரமூர்த்தி சுவாமிகளே இந்த பதிகத்திலே அடுத்த பாட்டுல அதைத்தான் சொல்றாரு. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்து உன்னை பேயாய் திரிந்து எய்த்தேன் அப்படின்னு பாடியிருக்கார். அதனாலதான் அந்த சொல்லையே எடுத்து இங்கே பயன்படுத்தி கொண்டார். ஏன்னா சேக்கிழார் சுவாமிகளுக்கு சுந்தரமூர்த்திகளின் பெருமை என்னவென்று தெரியும், அவரை இவர் சொல்ல முடியாது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னையே அப்படி தன்னுடைய முதல் பதிகத்திலே சொல்லிக் கொண்டார் என்பதனால அந்த சொல்லை இங்கே இவர் எடுத்து பயன்படுத்தினார். இந்த பித்தா பிறைசூடி பெருமானேன்னு நம்ம சொன்னோமே, அதன் பொருளே வரும்படியாகத்தான் இங்க ஒரு பாட்டை அவர் வச்சிருக்கிறார் சேக்கிழார் சுவாமிகளும். கொத்தார் மலர் குழலாள் ஒரு கூராய் அடியவர் பால் மெய்த்தாயினும் இனியானை அவ்வியன் நாவலர் பெருமான் பித்தா பிறைசூடி என பெரிதாம் திருப்பதிகம் இத்தாரணி முதலாம் உலகெல்லாம் உய்ய எடுத்தார். உலகமெல்லாம் உய்வதற்காக அவர் பாடத் தொடங்கினார்னாரு. கற்றை கற்றையாக பூத்து குலுங்குகிற கொன்றை மலரை தன் கூந்தலில் சூடியிருக்கிறாளே உமையம்மை, அவளை தன் இடப்பாகத்திலே கொண்டவரே, தம் அடியவர்களிடம் பெற்ற தாயினும் பேரன்பு செலுத்தும் இனிய குணங்கள் உடையவனான எம்பெருமானே அப்படின்னு நாவலூர் திருத்தலத்திலே அவதரித்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவன் ஆணையிட்டவாறே பித்தா என்று தனக்கு முதல் அடி எடுத்து கொடுத்த எம்பெருமானை பித்தா பிறைசூடி என்றே முதல் சொல்லாக கொண்டு பாடி அருளிய பெருமைக்குரிய பதிகம் ஒன்றை இந்த உலகம் மட்டுமல்லாமல் எல்லா உலகத்தவரும் வீடு பேரடையவும் நோக்கத்தோடு பாடத் தொடங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உலகெல்லாம் உய்ய எடுத்தார். இனி உலகெல்லாம் உய்ய அவர் இன்னும் என்னென்னவெல்லாம் செய்ய போகிறார், அவரது வாழ்க்கை எப்படியெல்லாம் இங்கே நடக்கப் போகிறது, அவர் எங்கெல்லாம் நடக்கப் போகிறார், அங்கே நிகழப்போகும் அற்புதங்கள் என்னென்ன, தொடர்ந்து பார்ப்போம்.